இதில் இன்னைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவு விவகாரத்தில் கச்சத்தீவு பிரச்சனையை கிளப்பிவிட்டு பாஜக தவித்துக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார். கச்சத்தீவு பிரச்சனையை கிளப்பியது யார் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வழக்கம் போல துரோகம் செய்தது தமிழகத்திற்கு திமுகவும் காங்கிரசும் தான் என்பது கச்சத்தீவு விவகாரத்தில் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அது குறித்து நாம் பேசவில்லை. ஆனால் அதன் பிறகு காங்கிரசிலும் திமுகவும் ரெண்டு விஷயங்களை சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, இந்த வெட்ஜ் பேங்க், அதாவது குமரிமுனையில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கிலோமீட்டர், பல ஆயிரம் சதுர அடி கொண்ட நிலத்தை அந்த கச்சத்தீவுக்காக மாத்தி இந்தியா வாங்கிருச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொய்யை, மிகப்பெரிய பொய், அதாவது எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று இருக்கக்கூடிய அந்த திமுக மற்றும் காங்கிரஸ் இப்படிப்பட்ட ஒரு பொய்யை, உண்மைக்கு புறம்பான விஷயத்தை தவறாக மக்களிடையே எடுத்து சொல்வது என்பது தவறான, அதுவும் ஒரு முதலமைச்சர்லாம் அப்படிலாம் பேசக்கூடாது. அந்த வெட்ஜ் பேங்க் அப்படின்னு சொல்ற அந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல போட்டதா சொல்றாங்க. ஆனால் அதுல என்ன இருக்குதுன்னு சொன்னா, அதுவரையிலும் அங்க மீன் பிடித்து கொண்டிருக்கலாம், ஆனால் இந்த இடம் இந்தியாவிற்கு சொந்தமானது என்று சொல்லி அந்த இடத்துல வேறு எந்த நாட்டவரும் இனி மீன் பிடிக்க கூடாது என்றுதான் மிக தெளிவாக இருக்கிறது. ஏதோ இலங்கை கிட்ட இருந்து இந்தியா வாங்கிருச்சுன்ற மாதிரி ஒரு மாயையை உருவாக்குகிறார். இரண்டாவது விஷயம், நம்ம நாட்டினுடைய நிதி அமைச்சராக இருந்த ஒருவர் மிகப்பெரிய ஒரு சூதை, மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லி இருக்கிறார். ப சிதம்பரம், ஜெயராம் ரமேஷ், இது ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கச்சத்தீவு கொடுத்ததுக்கு காரணமே அங்க இருக்கக்கூடிய ஆறு லட்சம் தமிழர்களுக்கு குடியுரிமை வாங்கி கொடுக்குதான் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய பொய். கச்சத்தீவு ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, சிதம்பரம் ட்வீட் போட்டிருக்காரு பாருங்க. ஆனால் இந்த குடியுரிமையானது சாஸ்திரி சிரிமாவோ, லால் பகதூர் சாஸ்திரி சிரிமாவோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, பத்து வருடங்களுக்கு முன்னால் செய்து கொண்ட செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம். இதுல எங்கிருந்து இந்திரா காந்தி வந்தாங்க? சரித்திரத்தை இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்திலும் சரித்திரத்தை, வரலாற்றை மறைத்து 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 தமிழர்களுக்கு, தமிழகத்திற்கு எதிராக துரோகம் செய்த திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது வருடங்களுக்கு முன்னாலே இந்த வேலையை செஞ்சுட்டாங்க. அது அப்புறம் வரிசையா பார்த்தோம்னா நீட்டு தேர்வு எடுத்துங்க, கொண்டு வந்தது காங்கிரசும் திமுகவும். இப்போ வந்து நாங்கள் ஒரே கையெழுத்துல நீட்டு தேர்வை வந்து வெளியே தள்ளிடுவோம் நாங்கள். அப்போ மத்தியில் ஆளும் கட்சியா திமுகவும் காங்கிரசும் இருந்தால் ஒன்று சொல்றாங்க, இங்கே ஒன்று செய்கிறாங்க. ஜல்லிக்கட்டை ஒழிச்சது திமுகவும் காங்கிரஸும், ஆனால் ஜல்லிக்கட்டை நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு பெருமை பேசிக்கிறாங்க.
நெடுவாசல் கையெழுத்து போட்டது ஆராசா, அனுமதி கொடுத்தது ஆராசா. அப்புறமா இங்கே வந்து உங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணாங்கன்ட்டு. இப்படி தொடர்ந்து ஹிந்தி இந்த நம்முடைய இங்கே போய் ஹைவேஸில் போய் பாருங்க, நேஷனல் ஹைவேஸில் மெயில் கல்லில் கிலோமீட்டர் கல்லில் ஹிந்தியில் எழுதணும் அப்படின்னு சொன்ன உத்தரவை போட்டது டிஆர் பாலு. ஆனால் இந்தியை நாங்கள் எதிர்க்கிறோன்றாங்க. துரைமுருகன் உட்காந்துக்கிட்டு ஹிந்தி தெரியலாம் பாராளுமன்றத்தில் விட்டத்தை தான் பார்க்கணும்னு பேசுறாரு. இப்படி திமுகவும் காங்கிரசும் முன்னுக்கு பின் முரணாக தமிழகத்தை சீரழிக்கக்கூடிய வகையில தமிழர்களின் முதுகிலே குத்தி துரோகம் செய்து அந்த கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் மிக அற்புதமான பதினோரு லட்சம் கோடிக்கு மேலாக வளர்ச்சி திட்டங்களை கடந்த பத்து வருடங்களில் செய்திருக்கிறோம். அது தேசிய நெடுஞ்சாலைகளாகட்டும், அது துறைமுகங்களாகட்டும், அது விமான நிலையங்களாகட்டும், பல்வேறு தொழிற்சாலைகள் இன்னைக்கு வந்து வந்திருக்குதுன்னா அது காரணம் முழுக்க முழுக்க மோடி அவர்கள். இன்னைக்கு தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் முழுக்க இந்த பத்து வருடங்கள்ல தான். பத்திரிகை சகோதரர்கள் தாராளமாக பத்து வருடங்களுக்கு முன்னால் இருந்த நிலை என்ன, இன்னைக்கு இருக்கிற நிலை என்னன்றா அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், கட்டமைப்பை பெருக்கிய ஒரே காரணத்தினால தான். அது நரேந்திர மோடி அவர்களுடைய அரசு செய்திருக்கக்கூடிய விஷயம். திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த தேர்தலில் அதிகமாக பணம் கொடுப்பதாக எங்களுக்கு செய்திகள் வந்திருக்கின்றன. அதையெல்லாம் தேர்தல் ஆணையம் உற்று நோக்க வேண்டும். சாதாரண மனிதர்களை தேர்தல் ஆணையத்தில் அந்த பேரில் சோதனை செய்கிறாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். யார் என்ன செய்வார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இதையெல்லாம் தவிர்க்கணும். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்தவரையில் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சது, அந்த மந்திரிகளை கைது செஞ்சதெல்லாம் சொல்றாங்க. இடியையும் சிபிஐயையும் அதே போல வருமான வரித்துறையை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்றாங்க. இப்போ நாம இவ்வளோ பேர் இருக்கிறோம், நம்ம வீட்டுக்கு யாரும் சிபிஐயும் இடியும் வருது இல்லையா? என்ன காரணம்? யார் தவறு செய்கிறார்களோ அதுக்கு நேரம் காலம்னா தேவையில்லை. தேர்தல் காலத்தில் இடிக்கும் வருமான வரித்துறைக்கும் சிபிஐக்கு லீவ் விட்டுற முடியுமான்னு ஒன்பது முறை சம்மன் அனுப்பி இருக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, ஆஜராகலை. உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக ஒன்பது முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாதனால உங்களுக்கு நாங்கள் இந்த புரொடெக்ஷன், அதாவது கைது செய்யக்கூடாது என்கிற அந்த பாதுகாப்பை கொடுக்க முடியாதுன்னு சொன்ன பிறகுதான் போய் கைது பண்றாங்க. அந்த மாதிரி கனிமொழி உட்பட எல்லாருமே இடி சிபிஐனா அவ்வளோ ஏன் உங்களுக்கு பயம்? இன்னைக்கு நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோம் இந்த குவாரிஸில் வந்து நடந்த பிரச்சனைகளை. நேற்று உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற யாருமே அதை பற்றி பேசலை. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இந்த குவாரிகள் இதுல கலெக்டருங்களை விசாரிக்க கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு போய் கேட்டுச்சு. ஆனா உச்சநீதிமன்றம் அந்த மாவட்ட ஆட்சியர்களை இடி அமலாக்கத்துறை விசாரிப்பதற்கு உரிமை இருக்கிறதுன்னு சொல்லியாயிடுச்சு. அதே போல சனாதன தர்மம் பத்தி பேசியதற்காக வழக்கு தொடர்ந்த விவகாரத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு மிக தெளிவாக உச்சநீதிமன்றம் பதில் சொல்லி இருக்கிறது. எல்லா வழக்குகளையும் இணைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, முடியாதுன்னு சொல்லிருச்சு. நீங்கள் ஒரு பொறுப்பான முதல ஒரு பொறுப்பான அமைச்சராக இருக்கிறீர்கள். அவர் வந்து நுப்பூர் சர்மால இருந்து மற்றவங்களாம் ஒரு ஒரு மீடியாவில் இருக்கிறவங்களை போய் பத்திரிகையாளருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. பத்திரிகையாளர் வேறு, அரசியல்வாதி வேறு. நுப்பூர் சர்மா கூட அரசியல்வாதி தான். ஆனால் நீங்கள் நம்முடைய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற அமைச்சர், இது போல உங்களுக்கு செய்ய கேட்பதற்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கடுமையாக பேசியிருக்கு. இவ்வளவு விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா எதுவுமே நடக்காதது போல திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். வருகிற பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அந்த கழகமும் அதன் கூட்டணியும் மிகப்பெரிய தோல்வியை தழுவ போகிறது என்ற அந்த பயத்துல, அவங்க தான் பயத்துல இது போலலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர பாரதிய ஜனதா கட்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.